இப்போ கும்பகோணம் இருக்குது இல்லைங்களா, அந்த கும்பகோணம் பக்கத்துல சுவாமிமலை முருகர் கோவில் எல்லாருக்குமே தெரியும். அந்த சுவாமிமலை முருகர் கோவிலுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஞானப்பிரகாசம் சுவாமிகள்னு இருப்பார். அவர் ஒரு பெரிய சித்தர். எந்த டிவிலையும் அவரை பத்தி விளம்பரம் கிடையாது. நான் தான் அவரை பத்தி ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று எடுத்து ஒரு டிவியில நான் வந்து அதை பப்ளிஷ் பண்ணேன். அது எதற்காக அப்படின்னா, சித்தரை தேடக்கூடியவர்கள் பலனடையட்டுமேன்றதுக்காக. இயற்கையை நான் சொல்ற பேச்சை நீ கேட்கணும்னு சொல்லி கண்ட்ரோல் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு பவர் அவங்கள்ட்ட இருக்கு. எங்குமே அவங்க விளம்பரம் போட்டுக்க. மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போற பாதையில பூந்தோட்டம் அப்படின்ற கூடிய ஒரு ஊர்ல ஒரு பெண் சித்தர் இருந்தாங்க. காளிகாதேவியினுடைய அம்சம், சின்ன குஞ்சி அம்மான்னு பேர். அவங்கள பத்தி ஒரு தொலைக்காட்சியில ஒரு 2-3 எபிசோடு நான் கூட பண்ணேன், வாழும் சித்தர்கள். ஆனா அவங்க எங்கிட்ட நல்லா பேசுவாங்க. கடைசியா சொன்னாங்க, இனிமேல் என்னை பத்தி டிவியில போட வேணாம், ஏன்னா வர்றவங்க எல்லாமே பாதிக்கு மேல அயோக்கியனா வர்றான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ சித்தர்கள் பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் விரும்புவது இல்லை. இப்ப நம்ம சென்னையில வடபழனி இருக்குது இல்லையா, வடபழனி பக்கத்துல பரஞ்சோதி மகான்னு சொல்லிட்டு ஒரு பாபா. அவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், தெளிவுக்காக சொல்றேன். உலக புகழ் பெற்ற ட்ரம்ஸ் இசை கலைஞர் ட்ரம்ஸ் சிவமணி, அவருடைய முதல் குருநாதரே அவர்தான்.
ஓகே.
இப்ப அந்த மகான் பரஞ்சோதி மகான் சமாதி நிலை அடைந்து கிட்ட ஒரு 10-13 வருடங்களுக்கு மேல ஆகுது. இன்றளவும் ட்ரம்ஸ் சிவமணி கூட பரஞ்சோதி மகான் ஆன்மாந்தமா பேசிட்டே இருக்கிறார். அவரை வழி நடத்தக்கூடியவரே பரஞ்சோதி மகான் தான்.